தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து பழைய கால நினைவுப் பொருட்கள் விற்பனை நிலையம், antique pieces store. இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சரியாக பார்த்தோம்னா, குவைத்தில் ஃபாகில்னு ஒரு இடம் இருக்குது. ஃபாகிலில் பழைய லூலு, புது லூலு ஒன்று இருக்கும், அது இல்லை. பீச்சு சைடு போகிற வழியில் பழைய லூலு ஒன்று இருக்கும். அந்த லூலுக்கு கொஞ்சம் முன்னாடியே அல்நசர் ஒன்று இருக்கும், அல்நசர் காம்ப்ளெக்ஸு. அந்த அல்நசர் காம்ப்ளெக்ஸுக்கும் ஆப்போசிட்டில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதில் தான் இந்த ஸ்டோரு இருக்குது. ஒரு பேர் பார்த்தீங்கன்னா புல்புல் பேலஸ் அப்படின்னு போட்டிருக்கும். இதுக்குள்ளே அப்படி இறங்கி பார்த்தோம்னா இந்த பழைய காலத்து பொருட்கள் இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. இதெல்லாம் எப்படி இவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஒட்டகங்கள், அப்புறம் இந்த விளக்குகள், இது வந்து காப்பி, இந்த காவா போட்டு குடிப்பாங்க, அதில் உள்ள ஜக்கு மாதிரி அதோட சேர்ந்து கப்பும் இருக்குது. இந்த பொம்மைகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் மரத்தாலான பழைய காலத்து சிலைகள். இதெல்லாம் இதை பாருங்கள், இதை பார்க்கவே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. நம்ம இதுக்கு வீட்டுக்கு வந்தோம்னா வீட்டுக்கு தேவையான அத்தனை விதமான டெக்கரேஷன் பொருட்களும் இங்கே கிடைக்கும். யானை தந்தங்கள், சிலைகள், கண்ணாடி சிலைகள். இதை பாருங்கள், இந்த சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்கவே நல்லா இருக்குது. அப்புறம் இந்த வீட்டுக்கு தேவையான லைட்டிங்ஸ், அந்த லைட்டிங்ஸும் அதில் அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. குளோபு, இதை பார்த்தீங்களா, இதெல்லாம் மர ஜாமான்கள், ரொம்பவே நல்லா இருக்குது இதை பார்க்க. ஒட்டகங்கள், அப்புறம் இந்த மாதிரி லைட்டிங்ஸ் இருக்குது. இந்த சிலைகளை பார்க்க தான் ரொம்ப அழகாகவே இருக்குது. இதெல்லாம் யானை பொம்மைகள். இது உள்ளே வந்தோம் அப்படின்னா அத்தனை விதமான டெக்கரேஷன் ஜாமான் இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் வாங்கி வச்சோம்னா நல்லா தான் இருக்கும் வீட்டில். பட் என்னன்னு பார்த்தோம்னா எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இதனுடைய காலங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய காலம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி செஞ்ச இந்த சிலைகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
வாத்துகள், அப்புறம் சின்ன சின்ன பேழைகள், இந்த பாக்ஸ் பெட்டிலாம் வச்சுருக்காங்க. இது அந்த காலத்து அந்த கிளாக்கு. இந்த பாருங்கள் ஜக்கு, இந்த பாருங்கள் அலாவுதீன் அற்புத விளக்கு. <laughs> இதெல்லாம் இங்கே இருக்குது. பார்க்கவும் நல்லாவே தான் இருக்குது. இந்த பேழைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப, இந்த பாக்ஸ்லாம் ரொம்ப அதிக விலையில் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, நல்லாவும் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கானது, மிக பழமையானது. இந்த வீரர்களுடைய சிலைகள் இதெல்லாம். அந்த கடையில் உள்ளவரும் பார்த்திங்கன்னா நமக்கு குறைச்சி அது அந்த பீஸுடைய ரேட்டு போட்டிருக்கிறதுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணியே தராரு. வாங்கலாம், நல்லா தான் இருக்குது. இந்த பாருங்கள், நிறைய டிசைன் ஒர்க்கு. தாஜ்மஹால்ஸ். இந்த பீங்கான் சாமான்கள் தான் நிறைய இருக்குது. இது ஆமைகளுடைய சிலைகள். அப்புறம் இதெல்லாம் கல்லால் ஆனது, பளிங்கு கற்களால் ஆன சிலைகள். அப்புறம் எக்கு மாதிரியாக பேப்பர் வெயிட்ஸு இதெல்லாம் இதுலேயே இருக்குது. அதோட பழைய காலத்து அந்த பாருங்கள், இது எல்லாம் கற்களால் ஆனது. இதை பாருங்களேன், எல்லாம் பளிங்கு கற்கள் தான். இந்த வீட்டுக்கு வாசலில் தொங்க விடுறது, இந்த மாதிரி டிசைன்ஸு நிறையாவே அதில் இருக்குது. இதை பாருங்கள், அப்படியே நம்ம வாலில் செவுத்துலேயும் தொங்க விடுற மாதிரியும் நிறையா இருக்குது. இதை பாருங்கள், நிறைய டிசைன் ஒர்க்கு நிறையா இதில் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க நல்லாயிருக்கு. இந்த பாக்ஸ் ஒன்று ஒன்றும் நம்ம ஊர் ரேட்டுக்கு 20-25,000 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கு. அதோட மட்டும் இல்லை, இதில் இருக்கிற எல்லா பொருட்களும் பார்த்திங்கன்னா பழைய காலத்து பொருட்கள்னு நான் சொல்ல வரல. இதில் உள்ள பொருட்கள் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள டிசைனில் செஞ்சு வச்ச பொருட்கள் நிறையா இருக்குது. பட் ஆனால் ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா எல்லாம் ரொம்ப பழைய காலத்து பொருட்கள் தான். பாக்கியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சு நம்ம வீட்டில் ஷோகேஸில் வைக்கிறதுக்காக அழகுக்காக செய்யப்பட்ட பொருட்கள் தான் நிறையா இருக்குது.
குறிப்பிட்ட ஒரு சில பொருட்கள் தான் பார்த்திங்கன்னா மிக பழமையானது. இதை பாருங்கள், இதெல்லாம் இப்போ இந்த பீங்கான் மூலியமாக செஞ்சது தான், அழகுக்காக தான் வச்சுருக்காங்க. ஆனால் பார்க்க நல்லாயிருக்கு, ஷோகேஸில் வைக்க நல்லாயிருக்கும். அதனால் இதை நம்ம வாங்கிட்டு போகலாம். ஃபாயில் வந்தீங்கன்னா இந்த இடத்த வந்து பாருங்கள், இந்த கடையை வந்து பார்க்கலாம். வாங்கணும்னு இல்லை, வந்து பார்த்துட்டு கூட போகலாம். மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்கலாம். கண்டிப்பாக மனசுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, ரசிக்கும்படியாகவே இருக்குது. நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.